ධෛර්යයෙන් සහ මේ වැඩසටහන පවත්වාගෙන යාමට හැකියාව ලැබේවා කියලා.
வீரர்களின் சுடர் யாழ்ப்பாணத்தின் பருத்தித்துறையிலிருந்து தேவேந்திரமுனை வரை சுமார் ஆயிரம் வீர வீராங்கனைகளுடன் முன்னூறு நகரங்களை உள்ளடக்கும் வகையில் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட உள்ளது. இதுக்கான சுடர் தேசிய இளைஞர் சேவைகள் மன்ற தலைவர் மற்றும் பணிப்பாளர் நாயகம் சட்டத்தரணி லலித் பியோம் பெரேராவிடம் இன்று உத்தியோகபூர்வமாக கையளிக்கப்பட்டது. அவர் அதனை ஊர்வலத்தில் பங்கேற்கும் வீர வீராங்கனைகளிடம் ஒப்படைத்தார். வெற்றியாளர்களின் சுடர் ஏந்திய பயணத்தில் நீங்களும் இணைந்து கொள்ள முடியும் என்பதோடு வளர்ந்து வரும் எம் நாட்டு வீர வீராங்கனைகளுக்கு இந்த சந்தர்ப்பத்தில் வாழ்த்து தெரிவிப்பதற்கான சந்தர்ப்பமும் கிட்ட உள்ளது.